அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யாவிஜயராகவன், Blessings of krishnan chinnaponu YouTube channel. நம்ம இன்னைக்கு மகாளய பட்சம் பற்றியும் மகாலய அமாவாசை பற்றிய தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முன்னோர்களினோட ஆசி பெற இந்த 15 நாட்களையும் யாருமே தவற விடாதீங்க. மகாலய பட்சம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான காலம் சொல்கிறாங்க. பட்சம்னா வந்து 15 நாள்கள் கொண்ட ஒரு கால அளவு. அதாவது பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில தொடங்கி அமாவாசை வரை இருக்கக்கூடிய அந்த 15 நாளை தான் வந்து மகாளய பட்சம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். பட்சம்னா வந்து என்னன்னா கூட்டமாக வருதல் அப்படின்ற பொருள். அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து பித்ரு லோகத்திலிருந்து எல்லாமே கூட்டமாக வந்து நம்ம இந்த பூமிக்கு வந்து வருவதாக வந்து சொல்கிறாங்க. அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து அவங்கவுங்க போய் வந்து அவங்களோட குடும்பத்தினரை வந்து ஆசி வந்து வழங்குவாங்களாம். இந்த நாளில் வந்து நம்மளும் வந்து நம்மளோட முன்னோர்களுக்காக வந்து செய்யக்கூடிய அந்த திதி, தர்ப்பணம், சிரார்த்தம் இதெல்லாம் அவங்களுக்காக நம்ம செய்யும்பொழுது அவங்க வந்து நம்மளோட குழந்தைங்க நமக்காக வந்து செய்கிறாங்கன்ட்டு நமக்கு அவங்க வந்து நமக்கு வந்து முழுமையாக வந்து ஆசி வந்து நமக்கு வழங்குவாங்க. நம்ம இது மாதிரி வந்து செய்யாத விட்டுட்டோம்னா, அவங்கள நினச்சி திதியோ தர்ப்பணமோ கொடுக்கலனா அவங்களோட சாபத்துக்கு நம்ம வந்து ஆளாக வந்து நேரிடும், பித்ரு தோஷத்திற்கு வந்து ஆளாக நேரிடும். அதனால் இந்த நாளை வந்து யாரும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து உங்களோட முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், சிரார்த்தம் வந்து கண்டிப்பாக வந்து செய்யுங்க. இந்த நாளில் நம்ம முன்னோர்களை பெயரில் வந்து செய்யக்கூடிய தானங்களும் தர்மங்களும் வந்து நல்ல பலன்களை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். மகாலய பட்சத்தில் வந்து நம்ம அளிக்கக்கூடிய இந்த தானங்கள் வந்து தர்ப்பணமும் வந்து முன்னோர்களை வந்து அனைவருக்குமே அது வந்து சென்று செல்லும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த தானங்கள் நேரடியாகவே வந்து நம்ம முன்னோர்களை வந்து சென்று அவங்களோட ஆசி நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து உதவி வந்து புரியும். இந்த நாட்களில் வந்து நம்ம முன்னோர்களை நினச்சி நம்ம வழிபாடு வந்து செய்யும்போது நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் வந்து நீங்கும். நம்ம வீட்டில் வந்து சுபகாரிய தடைகள் வந்து இருக்கலாம். திருமணத்தில் வந்து தடை, குழந்தை பேரில் தடை, பொருளாதாரத்தில் வந்து இழப்புகள் நிறைய சந்தித்திருப்பீங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து எல்லாமே வந்து நீங்கி நம்ம வீட்டில் வந்து மகிழ்ச்சி வந்து நிலவரத்துக்கும் சுபிக்ஷத்தை வந்து உண்டாக்குறதுக்கும் இந்த வழிபாடுகள் நமக்கு கண்டிப்பாக வந்து துணை புரியும். மகாலய பட்சத்தில் வந்து நம்ம வந்து நமக்கு தெரியாதவங்க கூட நம்மளோட சொந்தக்காரங்க, தாய் வழி முன்னோர்கள், தந்தை வழி முன்னோர்கள் யாருன்னே தெரியலன்னு கூட இப்போ நீங்கள் பார்த்துருக்க கூட மாட்டீங்க. இருந்தாலும் அவங்கள நினச்சி அவங்களுக்காக நம்ம சொல்லி நம்ம வந்து எங்களோட தெரிஞ்சோ தெரியாமலே இருக்கக்கூடிய முன்னோர்கள் அனைவருக்கும் நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோன்னு நினச்சிட்டு நீங்கள் கொடுக்கும் பொழுது அந்த பலன்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செல்லமாக வளர்த்த செல்ல பிராணிகளுக்கு கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். அதுவும் அவங்கள வந்து சென்று அடையும். இந்த நேரத்தில் நம்ம வந்து செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் கண்டிப்பாக வந்து நல்ல பலன்களை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். மகாலய அமாவாசை பார்த்தீங்கன்னா நமக்கு மகாளய பட்சம் வந்து நம்மளுக்கு செப்டம்பர் வந்து 8ஆம் தேதியே வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆகுது.
மகாளய அமாவாசை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து வருது. ஒரு வருடத்துல வரக்கூடிய மிக முக்கியமான அமாவாசை தினத்துல மகாளய அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த 15 நாட்களும் மகாளய பட்சம் முடிஞ்சு மகாலய அமாவாசை வரலும் நம்ம வந்து அவங்கள நினைச்சு அவங்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் வந்து கண்டிப்பா கொடுங்க. இந்த 15 நாட்களும் கொடுக்க முடியாதுங்க. கடைசி நாளான மகாலய அமாவாசையிலாச்சும் கண்டிப்பா வந்து நீங்க உங்க முன்னோர்களை நினைச்சு வந்து கொடுங்க. அது வந்து கண்டிப்பா அவங்கள வந்து சென்றடையும். அவங்களோட ஆசி உங்க குடும்பத்துக்கு பரிபூரணமா கிடைக்கும். உங்க தலைமுறையே வந்து நல்லா இருக்கணும்னா நீங்க கண்டிப்பா இந்த அமாவாசையை வந்து மிஸ் பண்ணாம அந்த திதி தர்ப்பணத்தை நீங்க கண்டிப்பா மறக்காம வந்து கொடுங்க. யாருக்காச்சும் வந்து இந்த நேரத்துல வந்து அமாவாசை தினத்துல இல்லை இந்த 15 நாட்களுமே உங்களால் அன்னதானம் பண்ண முடியும்னா கண்டிப்பா ஒரு ஆளுக்காச்சும் அன்னதானம் பண்ணுங்க. இல்லை பசுமாட்டிற்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது, காகத்திற்கு உணவளிக்கிறது, நாய்க்கு உணவளிக்கிறது, இதை மாதிரி ஏதாச்சும் ஒரு உயிருக்காச்சும் உங்களால் முடிஞ்ச உணவை வந்து அன்னதானத்தை வந்து கொடுங்க. மகாலய அமாவாசையில கண்டிப்பா யாருக்காச்சும் வந்து உணவு வந்து வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு பிடிச்சதை வந்து ட்ரெஸ்ஸை கூட நீங்க வந்து தானமாக கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை தானமாக கொடுக்குறப்போ அது வந்து அவங்க முன்னோர்களை வந்து கட்டாயம் சென்றடைந்து அவங்களோட ஆசை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். மறக்காம இந்த விஷயத்த வந்து செய்யுங்க. இந்த 15 நாட்களுமே அவங்கள நினச்சி அவங்களுக்காக வந்து உணவு வந்து செஞ்சு நீங்கள் அவங்களுக்கு படைச்சிட்டு அதை காகத்துக்கு வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் அவங்கள நினச்சி தெற்கு முகமாக நல்லெண்ணெய் ஊற்றி நெய் பஞ்சுத்திரி போற்றி வந்து தீபம் ஏற்றுங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட ஆசி பெற வந்து உதவியாக கண்டிப்பாக வந்து இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மகாளய பட்சம் வந்து நமக்கு திங்கட்கிழமை வந்து ஸ்டார்ட் ஆகுது. திங்கட்கிழமை வந்து சந்திரனுக்குரிய நாள். சந்திரன் வந்து தாய் வழி உறவுகளுக்கான வந்து கிரகம். அதே போல் அமாவாசை வந்து மகாலய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனுக்குரிய நாள். சூரியன் வந்து தந்தை வழி உறவுகளுக்கான வந்து கிரகம். இதனால இந்த நாளில் நம்ம முன்னோர்கள் தாய் வழி முன்னோர்களையும் தந்தை வழி முன்னோர்களையும் நினைத்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது நமக்கு நல்லா வந்து பலன்கள் வந்து கிடைக்கும். நமக்கு ஏற்படுகின்ற சாபங்கள் வந்து நீங்கி நம்ம லைஃப்ல வந்து மகிழ்ச்சி சந்தோஷம் வந்து நிலவும். நம்ம குடும்பம் வந்து தழைத்து வளர கண்டிப்பா இந்த வழிபாடு நமக்கு வந்து உதவி புரியும். கண்டிப்பா நீங்க யாருமே மிஸ் பண்ணாம இந்த வழிபாடை வந்து செய்யுங்க. உங்க வாழ்க்கையில் கண்டிப்பா முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.